கல் அசைவற்றது, கால் அசைவது. காவிற்கு பக்கத்தில் ஒரு கால் போட்டால் அசையாத கல் அசையும் காலாகி விடுகிறதென்று மாசோ விக்டர் அவர்கள் சொன்னார்கள். இது தமிழ்ச் சொற்களின் வித்தைகள் என்று அவர் சொன்னார். அவரது கருத்திலிருந்து சிந்தனை செலுத்திய நாங்கள் கால் உருவத்தின் வடிவம் உருவான விதத்தை இங்கு காட்டியுள்ளோம். நெடில் என்பது நீள்வது. நீண்டு செல்ல நமக்கு கால்கள் உதவுகின்றன. எனவே நெடிலுக்கான காலின் வடிவம் மனித கால்களை ஒத்திருத்தல் இயல்பானது தானே. நாம் ஆய்வு செய்யும் போது இவ்வளவு விந்தைகள் வெளிப்படுகின்றன. நமது பழந்தமிழர்கள் எத்தகைய மேதைகள் என்பதை இந்த ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன. கல் அசைவற்றது, இடம்பெயராதது. கால் அசைவது, இடம்பெயர்வது. எனவே தமிழன் இடம்பெயர உதவும் கால்களை கால் என்றே அழைத்தான். இடம்பெயரும் காற்றையும் மேகத்தையும் கால் என்றே அழைத்தான். உயரமான மேட்டில் அமைந்து வெண்மேகங்கள் தழுவிச் செல்வதால் தான் வெண்காலூர் என்று பெயரிடப்பட்டு இன்று பெங்களூர் என்று மருவியுள்ளது கர்நாடகத்தின் தலைநகரம். காற்றிற்கு கால் என்ற பெயர் உள்ளதால் தான் வருடத்தின் குறிப்பிட்ட பருவங்களில் அவை வீசுவதால் பருவகாலம் என்றழைக்கப்பட்டு காலம் என்ற சொல் தமிழுக்கு கிடைத்துள்ளது. எங்களது ஆய்வுகளின்படி இப்போது உயிர்மெய்களின் எழுத்துருக்களை உருவாக்கிய விதங்களை காண்போம்.